வாழ்வது ஒரே ஒரு முறைதான். அதை நீ உனக்காக வாழ்ந்து காட்ட வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த சஷ்டியினுடைய விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதுவும் சாதாரணமாக அல்ல. நான் உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்டேன். ஒரே ஒரு முறை உன் அப்பன் என் வார்த்தைகளை நீ கேட்டு விட்டாயானால் இன்று யாரால் உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு திருப்பத்தை நிச்சயமாக உன் அப்பன் நான் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்து விடுவேன். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னோடு ஆரம்பித்து என்னோடு தான் முடிகின்றது. என்ன நடந்தாலுமே அப்பன் இருக்கிறான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நான் உன்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து விட மாட்டேன். தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து என்ன பலன் என்று கேட்கின்ற பிள்ளை உன் அப்பன் நான் சொல்வது எல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அந்த இடத்தில் இந்த முருகன் உனக்காக துணை நிற்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய பல விஷயங்களை நேற்று நடத்தியது. வாழ்க்கையே முடிந்து விட்டது, இனி எதுவுமே இல்லை என்கின்ற நிலைக்கு நீ வந்து நின்றாய். ஆனாலும் ஏதோ ஒன்று இன்று விடியலில் உன்னை உயிர்ப்போடு ஓடச் செய்கின்றது. அப்படியானால் என் குழந்தையே, அதுதான் தெய்வத்தினுடைய அன்பு என்பதனை மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ உணரப் போகிறாய் என்ற அர்த்தம். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கென நான் கொண்டு வருகின்ற நல்ல விஷயங்களுக்காக நீ தேடி தேடி உன் அப்பன் என் முன்னால் வந்து நிற்கின்றாய். கந்தன் உன் முன்னால் தென்படுகிறேன், இந்த நாளில் நான் உன்னை கண்டு விட்டேன் என்றதுமே நீ உற்சாகமாக உன்னுடைய இந்த நாளை தொடங்கிவிட வேண்டும். எப்பொழுதுமே மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காதே. அவரவர் வார்த்தைகள் அவர்களுக்குத்தான் நியாயமாக இருக்குமே தவிர ஒரு பொழுதும் அது அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த நியாயத்தையும் கொடுக்கப் போவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, தன்னுடைய சுயநலத்திற்காக அடுத்தவர்களுக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லி சுற்றி திரிகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள போராடுகின்ற போராட்டம் நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடும். உனக்குள் இருக்கின்ற அனுபவம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும். யாரையும் அவ்வளவு எளிதில் கேவலமாக நினைத்து விடக்கூடாது. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடலாம். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். புறக்கணிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் தெய்வமே நேரில் வந்து நின்றாலும் அங்கு எந்த பலனும் உனக்கு கிடைப்பதில்லை. இன்று சஷ்டி விரத நாளில் இந்த கந்தன் என்னுடைய அருளாசியோடு இந்த நாளை உனக்கு இனிதாக மாற்றி கொடுக்க நான் நினைக்கும் பொழுது நீ பக்தியோடு என்னை பார்க்கின்ற அந்த பார்வை நிச்சயமாக உன் அப்பன் என்னிடத்திலிருந்து உனக்கான இந்த வாழ்க்கையை மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கனவு உனக்கு வாழ்க்கையில் பெரிதாக இருக்கும் பொழுது உன்னுடைய உழைப்பும் பெரிதாக இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பும் அந்த கனவை சார்ந்து வெற்றியை பெறக்கூடியதாக இருக்க வேண்டும். உன்னுடைய கைவிட்டு போகின்ற எந்த ஒரு விஷயமும் உன்னுடையது இல்லை என்பதனை நீ உணர்ந்தாலே உன்னுடைய பாதி துன்பங்கள் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னுடைய பாதி கஷ்டங்கள் உன்னை விட்டு சென்றுவிடும். என் குழந்தையே, இத்தனை நாளும் உன் அப்பன் நான் உடனிருந்து உன்னை நல்லபடியாக நடத்தி இருக்கிறேன் என்பதனை மனதார நம்புகிறேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உனக்கான பரிசு என்பதனையும், உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு தோல்வியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பாடம் என்பதனையும், ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற புதிய வாய்ப்பு என்பதனையும் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு தவறையும் நீ செய்துவிடக்கூடாது.
என் தங்கமே, வெற்றியோ தோல்வியோ தொடர்ச்சியாக முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. ஒரு நாள் இந்த உலகமே உன்னை போற்றும். ஒரு நாள் இந்த உலகமே உன்னை பாராட்டும். அந்த நிலைக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாக உன்னை அழைத்துச் செல்லும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எத்தனை தடைகள் வந்தபோதும் தனது இரையின் மேல் கொண்ட கவனத்தை சிதறவிடாமல் அதனுடைய இலக்கு என்னவோ அதை நோக்கி பயணித்து வெற்றி பெறுகின்ற கழுகிடத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டியது விடாமுயற்சியையும் தன்னம்பிக்கையையும். இது உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருந்தாலே போதும், இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிர்ஷ்டத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கும். அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இருக்கிற வாழ்க்கையை முடிந்த அளவு நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இரு. நிச்சயமாக எந்த விஷயமும் உன்னை நல்வழிப்படுத்தும். எந்த சூழ்நிலையும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றி உன்னை நிச்சயமாக சந்தோஷ வெள்ளத்தில் ஆழ்த்தும். சந்தோஷத்தில் உன்னை திளைக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய். நம்பிக்கையோடு இருந்து இன்று உன் அப்பன் என்னால் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய மாற்றத்தை நீ என்னவென்று சரியாக கவனிக்க தொடங்கு. கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நடக்கும். இன்று சஷ்டி விரத நாளில் அப்பன் உன் வாழ்க்கையில் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை நிச்சயமாக நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. அமைதியாக இருப்பது மிகவும் மிகவும் கடுமையான ஒரு விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். நிம்மதி வேண்டும் என்றால் அவசரப்படாமல் ஆத்திரப்படாமல் எந்த ஒரு விஷயத்தையும் சற்று நிதானமாக யோசித்து உன்னுடையது என்று பெற முயற்சி செய். நிச்சயமாக எதுவும் முடியாமல் போகாது. வாய்ப்பு வருவதற்கு முன் அதற்கு நாம் நம்மை தயாராக வைத்திருப்பதுதான் இந்த வெற்றிக்கான ரகசியம். இதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது.
விடாமுயற்சி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை மாறும் என்பதனை நினைவில் கொண்டு இந்த வருடம் முடிவதற்குள் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் உன் கையில் இருக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். நீ போராடி பார்த்தாயானால் உன் விருப்பங்கள் நிறைவேறும். நீ பொறுத்து பார்த்தாயானால் உன்னுடைய வேதனைகள் முடிவு பெறும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.